அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் காகத்துக்கு இந்த மாதிரியான வழிபாடுகளும் இந்த மாதிரியான உணவு கொடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீரும் அப்படிங்கிறது ஒரு சின்ன பரிகாரமாக சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதுங்கிறது காலாகாலமாக கடைப்பிடிச்சிட்டு வர்றது தான். காகத்துக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க உணவு வைப்பாங்க, ஒரு நாளைக்கு வைக்காமல் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து சனிக்கிழமை நாளில் வைப்பாங்க, ஒரு சிலர் அமாவாசை நாளில் வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டு வர நேரத்தில் நமக்கு வீட்டில் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு நம்மளுடைய முன்னோர் வழியில் வந்த ஒரு பாவமாகவோ ஒரு தோஷமாகவோ ஏதாவது ஒன்று இருக்கலாம். எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, நாம் இந்த காகத்துக்கு உணவு வைக்கும்போது கண்டிப்பாக முன்னோர் வழியிலிருந்து நமக்கு ஆசி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் முக்கியமாக நமக்கு வறுமை நிலை இருந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவாகவே இருக்குது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காகத்துக்கு எப்படி உணவு வைக்கணும், எந்த நேரத்தில் எந்த திசையில் வைக்கணும், என்ன மாதிரியான உணவுகள்லாம் கொடுக்கலாம், என்ன மாதிரியான உணவுகள்லாம் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது, இதை பற்றிய விரிவான தகவல்களை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் காகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, இந்த விஷயம் எனக்கு இது வரைக்கும் தெரியல, நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. கண்டிப்பாக அந்த சொல்லக்கூடிய நேரம் நமக்கு நல்ல நேரமாக இருக்கும். சரி, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வீட்டில் நிறைய கஷ்டங்களும் தடைகளும் இருந்துக்கிட்டே இருக்கா? நீங்கள் ஒரு பிடித்த வேலைக்கு போகணும் அல்லது நல்ல ஒரு தொழில் செஞ்சு நம்ம முன்னேறணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? ஏதோ ஒன்று உங்களுக்கு தடங்களாகவே இருந்துகிட்டே இருக்கா? அந்த தடைகளை எப்படி நீக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். தினமும் காலையில் விடியும் போது நம்ம சூரியன் உதித்திருக்க மாட்டார். லேசாக கிழக்கு பக்கத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கக்கூடிய அந்த சமயத்தில், அதாவது ஒரு 6 மணிக்கு முன்பாகவே காக்கைக்கு நம்மளுடைய கையால் 5 கருப்பு உலர் திராட்சையை காக்கைக்கு வைக்கலாங்க. இந்த கருப்பு உலர் திராட்சை வைக்கும்போது நல்ல ஒரு பரிகாரமாக சொல்கிறாங்க. அதாவது காலையில் ஒரு 5:45, 5:44, 5:30 இந்த மாதிரி நேரத்தில் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது இந்த பரிகாரம் ரொம்ப பலிக்கும். அதே போல் இந்த நேரத்தில் பறவைகள் கண் விழித்திருக்கும், காக்கைகள் பறந்து கொண்டு இருக்கும். நீங்கள் அந்த 5 உலர் திராட்சையை வைக்கும்போது கண்டிப்பாக அது திராட்சையை எடுத்து சாப்பிடும் காகம். இது நிச்சயமாக ஒரு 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 நாளில் நடக்காது. நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி வச்சு பழக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய இந்த பொருட்களை கண்டிப்பாக காகங்கள் வந்து எடுக்கும். தினமும் காகத்துக்கு இந்த கருப்பு திராட்சையை வைத்து நீங்கள் பழக்கணும். ஒரு காலகட்டத்தில் இந்த கருப்பு திராட்சையை வைக்கும் போது கண்டிப்பாக அந்த காகம் உங்கள் வீடை தேடி இந்த எடுக்கிறதுக்காகவே வரும். அது உங்களுக்கு மிக பெரும் கஷ்டத்தில் இருந்து கூட விடுதலை கொடுக்கும், உங்களுடைய துன்ப நிலையை மாற்றக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் இடைவிடாது அதிகாலை வேளையில் காகத்துக்கு கருப்பு திராட்சையை நாம் இப்படி வச்சுட்டு வரும்போது நம்ம கெடுதல் எல்லாமே நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் தயிர் சாதம் காகத்துக்கு வைக்கலாம். இந்த தயிர் சாதத்தை எந்த நேரத்தில் வேணுமானாலும் வைக்கலாம். உங்களுடைய வீட்டில் சாதம் சமைத்து முடித்த பிறகு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்பு கொஞ்சமாக வெள்ளை சாதத்தில் தயிர் சேர்த்து கொண்டு போய் காகத்துக்கு வைத்துட்டு பிறகு நீங்கள் உங்களுடைய உணவை எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் சொன்ன இந்த ரெண்டு விஷயமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்பற்றி வந்தீங்க அப்படின்னாலே சனி பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் பெரிய அளவில் பிரச்சனைகள் வர்றது குறையும். காலையில் இந்த உலர் திராட்சை வைக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனை இருக்கிறவங்க கையால் நம்ம இது செய்யணும்னு கிடையாது, யார் வேண்டுமானாலும் இது செய்யலாம். நான் நினைத்த வேலை எனக்கு கிடைக்கல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த உலர் திராட்சை வைக்கும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் உங்களுக்கு சரியாக அமையலை அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தயிர் சாதத்தை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் காகத்துக்கு வைக்கலாம். இதனால் நிறைய நல்ல பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க, உங்கள் இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இந்த காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கத்தை இது வரைக்கும் நான் மேற்கொண்டதில்லை அப்படின்னா இனிமே அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பலிக்கும். சரி, காகத்துக்கு உணவு வைக்கும்போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பழைய உணவுகளையும் அசைவ உணவுகளையும் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சனிக்கிழமை நாளில் காகத்துக்கு சாதம் வைக்கிறது வழக்கமாக இருந்து வருது. அதே போல் விரத தினங்கள்லையும் படையலிட்டு காகத்துக்கு உணவு வைப்பாங்க. சிலர் பரிகாரங்களாகவும் முன்னோர்களான பித்ருக்களுக்காகவும் வந்து சாப்பாடு அவர்களுக்காக வைப்பாங்க. இருந்தாலும் சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அசைவ உணவு வைக்கக்கூடாது. அதே போல் முக்கியமாக மேலும் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுக்காமல் போயிடும். இது பலருக்கும் ஒரு குழப்பத்தை கொண்டுட்டு வரும், சங்கடத்தை ஏற்படுத்தும். அப்படி காகம் உணவு எடுக்காமல் போயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மேலே ஏதோ ஒரு கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். முன்னோர்களுக்கு தவறாமல் நீங்கள் திதி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கும். இதில் நாம் எந்த நாளில் திதி கொடுக்கணும், நம்ம இதை எப்படி சரி செய்யணும் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு புரட்டாசி மாதம், தை மாதம், ஆடி அமாவாசை இந்த நாளில் 3 அமாவாசை நாட்கள்லையும் பித்திருக்களை நினைத்து வழிபட்டு திதியை தந்துவிட வேண்டும். குலதெய்வ கோவிலுக்கு தவறாமல் சென்று வர்றது ரொம்ப நல்லது. இல்லாவிட்டால் குலதெய்வ கோவிலுக்கு சென்று 11 நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இது போன்ற பரிகாரங்கள் செய்தாலே போதும், முன்னோர்களை வழிபட்டு காகத்துக்கு வைக்கப்படக்கூடிய இந்த சாதம் உரிய முறையில் சேர்ந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதுமே காகம் கிழக்கு தெற்கு பகுதிகளை கரைந்தா குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்மேற்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தா பணம் வரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்கிழக்கு பகுதியிலிருந்து காகம் கரைந்தா குடும்ப கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். மேற்கு பகுதியில் கரைந்தா மழை வருவதற்கான அறிகுறி. வடமேற்கு பகுதி மற்றும் வடக்கில் இரு காகம் கரைந்தால் எதிர்பாராத நஷ்டம் வந்துவிடும் அப்படிங்கிறது நம்பப்படுது. காகத்துக்கு சாதம் வைத்து வந்தால் வாழ்க்கையில் திடீரென்று நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களும் விபத்துகளும் வீண் பழி போன்றவையெல்லாம் நெருங்கவே செய்யாது. அதே போல் செய்வினை கோளாறுகளும் உங்களை அண்டாது. தீராத கடன் தொல்லைகள், தள்ளி போகக்கூடிய புத்திர பாக்கியங்கள் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் உங்களுக்கு நிச்சயமான கோரிக்கைகளையும் தங்கு தடை இல்லாமல் நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கும். இதே போல் அந்த வகையில் காகத்துக்கு சாதம் இட்டு வந்தோம் அப்படின்னா உணவிடுவதால் ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காகம் நம்ம வீட்டு முன்பு நின்று கரைந்தால் நல்ல செய்தி வரும் அல்லது விருந்தினருடைய வருகை வரும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல் காலையிலேயே காகத்தினுடைய சத்தம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டுக்கு அருகில் வாசலுக்கு அருகில் சத்தமிட்டா நாம் நினைத்த காரியங்கள் நடந்தேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையில ஒற்றுமை மேலோங்கும். தடைப்பட்ட காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். குழந்தை பாக்கியம் மேம்படும். சந்ததியினர் வாழ்வும் சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனையால் தவிக்கிறவங்க, தொழில் நசிவு ஏற்படுது அப்படின்னு கவலைப்படுறவங்க, மனவேதனையில் இருக்கிறவங்க, வீட்டில் யாருக்காவது உடல்நல குறைபாடு உள்ளவங்க தினமும் இந்த காகத்துக்கு உணவிடலாம். இதனால் கடன் பிரச்சனையெல்லாம் தீரும். வீட்டுக்கு கஷ்டமும் துக்கமும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறதால நடக்கக்கூடிய மிக பெரும் ஒரு கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சாதாரணமாக ஒரு காகத்துக்கு உணவு வைக்கிறதால இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் காலாகாலமாக கடைபிடித்துட்டு வந்திருக்காங்க. சாதாரணமாகவே காகங்களுக்கு இப்படி உணவு வைக்கிறதால இவ்வளவு பெரிய உண்மைகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு குலதெய்வ வழிபாடு செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா சனிக்கிழமை நாட்களில் முக்கியமாக காகத்துக்கு இப்படி உணவு வைக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமை நாட்களில் வைக்கும்போது நாம் காலையிலேருந்து சாப்பிடாம மதியத்தில் சாப்பிட்றது நிறைய பேர் வழக்கமாக வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு வேளை உணவு சாப்பிடாம இருந்து இப்படி வைக்கும்போது இன்னமும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு மட்டும் இந்த புண்ணிய பலன்கள் இல்லாமல் நம்மளுடைய சந்ததியினருக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரியான அதில் வந்து ஒரு நல்ல ஒரு புண்ணிய பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகத்துக்கு உணவு வைக்கிறதால என்னென்ன மாதிரியான மாற்றங்களை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.